தஜ்ஜால் என்பவன் இடது கண் ஊனமானவன் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறினார்கள். அறிவிப்பவர் உதைபா ரலியல்லாஹு அன்ஹு. நூல் புகாரி மூவாயிரத்தி நானூற்றி நாற்பத்தொன்று, மூவாயிரத்தி நானூற்றி நாற்பது, நாலாயிரத்தி நானூற்றி மூணு, ஐயாயிரத்தி தொள்ளாயிரத்தி ரெண்டு, ஆறாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒம்பது, ஏழாயிரத்தி இருபத்தாறு, ஏழாயிரத்தி நூற்றி இருபத்தி மூணு, ஏழாயிரத்தி நூற்றி இருபத்தெட்டு, ஏழாயிரத்தி நானூற்றி ஏழு. ஒரு கண் ஊனமான தஜ்ஜாலின் மற்றொரு அடையாளம் அவனது இரு கண்களுக்கிடையே காஃபிர் என எழுதப்பட்டிருக்கும். அதை அனைவரும் படிக்கும் வகையிலும் அந்த எழுத்துக்கள் பளிச்சென்று தெரியும். தஜ்ஜாலின் கண்களுக்கிடையே காஃபிர் என்று எழுதப்பட்டிருக்கும் என நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். அறிவிப்பவர் அனஸ் ரலியல்லாஹு அன்ஹு. நூல் புகாரி ஏழாயிரத்தி நூற்றி முப்பத்தொன்று, நாலு ஏழாயிரத்தி நானூற்றி நாலு. எழுத தெரியாத எழுத படிக்க தெரியாத எல்லா முமீன்களுக்கும் படிக்கும் விதமாக தஜ்ஜாலின் கண்களுக்கிடையே காஃபிர் என்று எழுதப்பட்டிருக்கும் என நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். அறிவிப்பவர் உதைபா ரலியல்லாஹு அன்ஹு. நூல் முஸ்லீம் ஐயாயிரத்தி இருநூற்றி இருபத்தி மூணு. ஊனமுற்ற கண்ணின் மூக்கை ஒட்டிய ஓரத்தில் கடினமான சதை கட்டி ஒன்று தென்படும் எனவும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறினார்கள். நூல் முஸ்லீம் ஐயாயிரத்தி இருநூத்தி இருபத்தி மூணு.